அதிகமான மக்கள் இல்லாமாஷா அல்லா அதிகமான மக்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும் தன்னிடம் இல்லாத விஷயங்களை நினைச்சு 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 நொந்து போய் ஒரு கட்டத்தில் அப்படியே அல்லா மீது கொஞ்சம் வெறுப்பு வார மாறி நடந்து கொண்ட நிலையை வார்த்தையில வெளிப்படும் நமக்கு இருக்கிறத யோசிச்சா உள்ளத்துல வந்து அமைதி வரும் அந்த அமைதி நன்றி உணர்வை ஏற்படுத்தும் அந்த நன்றி உணர்வு ஏற்பட்டா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சு கொண்டு இருக்கும் புரியுதா அந்த நல்லா விளங்கிக் கொள்ளுங்க நாம எப்பயும் யோசிச்சா குறை மனப்பான்மை வரும் குறை மனப்பான்மை வந்தா நன்றி செலுத்துவதில் குறைபாடு ஏற்படும் நன்றி செலுத்துவதில் குறைபாடு ஏற்பட்டால் வரும் அதாபு எப்படி வரும் உள்ளத்துக்கு வரும் உங்களுக்கு தாரதுல தடை செய்வதன் மூலமாக வரும் சொல்றது அப்ப அல்லா வந்து அல்லா அதிகப்படுத்துவான் கஃபர்த்தும் சொல்லுங்க நீங்க புறக்கணித்தால் இந்த குஃபூர் சொன்னால் என்ன இந்த இடத்துல குஃப்ரானுக்களை கண்டுகொள்ளாம இருப்பது அதை புறக்கணிக்கிறது நன்றி செலுத்தாம இருந்தால் இந்த அதாபி லசதி இந்த அதாப் வந்து கடுமையாக இருக்கும் அப்ப எனவே ஒரு மனிதன் தனக்கு வழங்கப்பட்ட ஆயிரம் அருள்களுக்கு நன்றி செலுத்த மறந்து விட்டு யாரோ ஒருவருக்கு அல்லா ஏதாவது ஒண்ணு விசேஷமா கொடுத்திருந்தால் அதை பார்த்து எனக்கு அது கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கல நொந்து அல்லாவுக்கு நன்றி செலுத்த மறந்து விடுகிறான் ஆனா அவனுக்கு இல்லாத ஆயிரம் அருள் இவன்ட் புரிதா ஒரு சில அருள்கள் நம்முடைய பார்வைக்கு அருளாக அவரிடம் தெரிந்தாலும் அவருக்கு அது மிகப்பெரிய அதாபாக கூட இருக்கும் புரியுதா உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு சில மனிதர்களுக்கு ஒரு ஒரு பொருளை அல்ல கொடுத்திருப்பான் அல்லது ஒரு பொருளாதாரத்துல ஒரு அபிவிருத்தி ஒரு அவருக்கு ஒரு அதிகத்தனத்தை அல்ல விசாலத்தை கொடுத்திருப்பான் அவர் அவர் நினைச்சிருப்பார் அவர் பொருளாதாரத்தை அதிகமா பெற்றிருப்பார் நம்ம இங்கேயிருந்து பாத்துட்டு வேறு கீழே இருந்துட்டு இயங்குவார் அவருக்கு அப்படி இருக்கு அப்படி இருக்கு ஆனா இவர் நிம்மதியா தூங்குறது போல அவர் தூங்க மாட்டார் அவர் நிம்மதியா தொழுறது போல தொழ மாட்டார் ரெண்டு மணிக்கு டயர்டா படுப்பாரு ஆறு மணிகளின் பாட்டி சுபம் மிஸ் ஆயிட்டு இவர் வந்து பன்னெண்டு மணிக்கு பத்து மணிக்கு தூங்கி ஃபஜருக்கு முன்னாடி ரெண்ட கா தொழுதுட்டு அதுக்கப்புறம் ஃபஜரை தொழுது துவா எல்லாம் கேட்டுட்டு அல்ல காலை மாலை திணுல ஓதிட்டு மன சந்தோஷத்தோட வருவார் இவருடைய அந்த கோடி இந்த மன சந்தோஷத்தை வாங்கிடுமா அந்த கோடியால மனசந்தோஷத்தை வாங்கிடல